இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயும் ஆதி பாரதி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு அந்த அந்த பொண்ணோட வலி புரியுது ஆதி, அதாவது ஹஸ்பண்டை வந்து இழந்துக்கிட்டு தனியாக வாழ்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ பாரதி, சாரி பாரதி, நான் உங்களை மறந்துட்டேன், உங்கள் ஹஸ்பண்டும் ஆக்சிடென்ட்ல தானே இறந்தார், எனக்கு அந்த ஞாபகமே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க பாரதி பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடுங்க ஆதி, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. இல்லை உங்கள் மனசு கஷ்டப்பட்டுருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அது எப்போயுமே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்து இறுகி போச்சு அது, அது வந்து ஒன்றும் செய்ய முடியாது, நான் மறந்தால் தானே அதை ஞாபகப்படுத்துறதுக்கு, அது என் மன என் மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய வடுவாக மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. சாரி பாரதி அப்படிங்கிற மாதிரி திருப்பியும் வந்து நம்ம ஆதி கேட்காங்க. விடுங்க ஆதி, இதில் என்ன இருக்குது, அதனால் ஒன்றும் இல்லை, நம்ம கண்டிப்பாக வந்து அந்த டா அந்த பொண்ணை வந்து நம்ம கல்யாணத்துக்கு வந்து கண்டிப்பாக கூப்பிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. ஆமாம் கண்டிப்பாக கூப்பிடுவோம், இப்போ வேணால் அந்த டாக்டருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஆதி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி வந்து அந்த டாக்டருக்கு ட்ரை பண்ணுறாங்க. டாக்டருக்கு வந்து ஃபோன் ரீச் ஆகலை, இப்போ ரீச் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாரு. சரி விடுங்க, ஏன் ஃபோன் போட்டுக்கிட்டு நம்ம டேரெக்டாக போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிடுறாங்க. இதுவும் நல்ல ஐடியாவாக இருக்குது, டேரெக்டாக போய் அந்த டாக்டரை மீட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து மறுநாள் வந்து ரத்னம் வீட்டுக்குள்ளே வந்து தடபுடலாக எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்க, எல்லா வேலையும் டக்குன்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து டெக்கரேஷன் பண்ணுறவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு மணி வந்து வர்றாரு. மாப்பிள்ளை வீட்டில் ஆம்பளை பையன் யாரும் இல்லை, என் மகன் மாதிரி நீங்கள் இருந்து நம்ம நம்ம தங்கச்சி பாரதி எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும், இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க மாமா, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எடுத்துகிட்டு வர்றது, அந்த சாமான் எடுத்துகிட்டு வர்றது, பூ வாங்கிட்டு வர்றது அப்படின்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை மரகதம் பார்த்துட்டு, இங்கே பாருடி, என்னை உனக்கு என்னமோ பிடிக்கல பிடிக்கலன்னு அங்கே வாரு, உங்கள் வீட்டுக்காரர் எப்படி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அது அதாம்மா எனக்கும் தெரியல, இரு அவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கேட்காங்க. என்னங்க என்னங்க இப்படி வாங்கம்மா, அந்த என் தம்பி அங்கே ஜெயிலில் இருக்கான், நீங்கள் இப்படி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உன் தம்பி ஒழுங்காக இருந்தான்னா ஏன்டி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நடந்திருக்க போகுது, உன் தம்பி கரெக்டாக இருந்தானா இந்நேரம் கல்யாணம் முடிஞ்சு அவன் செட்டில் ஆகிருப்பான், எல்லாம் அவனோட கொழுப்பு என்ன சொல்லிடுது, எல்லாமே வர்றதை ஏற்றுக்க பழகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து வெளியில் வந்து நம்ம ரத்னம் வந்து வர்றவங்களெல்லாம் welcome பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம ஆதி பாரதியோட அப்பா அம்மா வராங்க. வாங்க சம்மந்தி, வாங்க சம்மந்தி, நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரத்னம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து நம்ம பாரதியோட அம்மா சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சம்மந்தி, எல்லாமே கேள்விப்பட்டோம், உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, ஃபஸ்ட்டு நீங்கள் ரொம்ப தப்பானவர் நினச்சி நாங்கள் ரொம்ப கோவப்பட்டோம், இப்போ தான் உங்களை நினச்சி சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் என்ன இருக்குது சம்மந்தி, விடுங்க, வாங்க உட்காருங்க, அதெல்லாம் நம்ம பற்றி பேச வேண்டாம், வாங்க நம்ம குடும்பத்து நிச்சயதார்த்தத்தை முடிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம டக்குன்னு உள்ளேருந்து மரகதம் வந்துடுறாங்க. வாங்க வாங்க, உங்களுக்கு இப்போ தான் வர தோணுச்சாக்கும், தேவைப்பட்டப்போ தான் வருவீங்க, இல்லைன்னா வரமாட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. உடனே ரத்னம் வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு மரகதம், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, உனக்கு விருப்பம்னா வேலையை பாரு, இல்லைன்னா போய் ஒரு மூலையில் உட்காரு, நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன், நீ தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, அவ லூஸு, அது அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க சம்மந்தி, வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டு கொண்டு போய் உட்கார வச்சிடுறாங்க.
அந்த நேரத்தில் பார்த்தா மணி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு ஒரு ஃபோன் வந்துடுது. ஃபோன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டாக வர சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் நம்ம இவர் இருக்கார்ல ரத்னத்துக்கிட்ட, மாமா ஒரு அர்ஜென்ட்டான ஒர்க்கு போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுறேன் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள எல்லா வேலையும் பார்க்கணும், அதுவும் இல்லை மாப்பிள்ளை அவங்க வர டைம் ஆயிடுச்சு, இந்த நேரத்தில் போகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா நீங்கள் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருங்க, நான் போயிட்டு கரெக்டாக தட்டு மாற்றுறப்ப நான் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. சரி உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் என்ன பிரச்சனையோ போயிட்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி வச்சிடுறாங்க. கரெக்டாக அவர் கிளம்புறாரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம அறிவு, ஆதி எல்லாருமே சாரதா ஃபேமிலி எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனேயும் ரத்னம் எல்லாருமே வந்து அவங்க வந்து welcome பண்ணுறாங்க. Welcome பண்ணி வீட்டுக்குள்ளே கூட்டு கொண்டு போய் உட்கார வைக்காங்க. உட்கார வச்சுட்டு நம்ம சாரதா வந்து எல்லாத்தையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்காங்க. இதுதான் என் தம்பி வந்து அறிவு, இது வந்து அறிவோட ஒய்ஃப், இதுதான் உங்களுக்கு தெரியுமில்ல, இது வந்து ஸ்வேதா, அதுக்கடுத்து இது வந்து என்னோடய கொழுந்தனார் ஏகாம்பரம், என் என் தங்கச்சி வந்து வர முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இருக்கட்டும், வாங்கம்மா வாங்கம்மா உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க ரத்னம். சரின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே எனக்குள்ள அறிவு வந்து அறிவுக்கிட்ட வந்து அவங்க ஒய்ஃப் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னங்க உங்கள் அக்கா இப்படி ஒரு வீட்டை போய் பிடிச்சிருக்காங்க, உட்கார்றதுக்கு ஒரு சோஃபா இல்லை ஒன்றும் இல்லை, பயங்கரமான ஏழையாக இருப்பாங்க போலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பக்கத்தில் வந்து ஸ்வேதா வந்து அம்மா அமைதியாக இருமா, எல்லாருமே உன்னை தான் கவனிக்காங்க, கேஷுவலாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாகவே இருந்துடுறாங்க. அதுக்கடுத்து சரி மரகதம் போய் பாப்பா பாரதி கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குனு திரும்பி பார்த்தா பாரதியாகவே வந்துடுறாங்க. சரி சரி இரு அந்த பாரதியே வந்துடுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ப்ளூ கலர் சேரீ கட்டிட்டு பயங்கரமாக வராங்க. அதை பார்த்தோன்னே நம்ம ஆதிக்கு வந்து அதாவது லவ் மாதிரி வந்துடுது. ஒரு லவ் சாங்கை போட்டு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மெதுவாக வந்து நிற்காங்க. பக்கத்துலேயும் தமிழ் வந்து நின்றுறாங்க. நின்னோடனே ரெண்டு பேரும் ஒரு பேக்ரவுண்ட் சாங் போட்டு ரெண்டு பேரும் ஃபேஸ் ஃபேஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து ஐயர் சொல்கிறாரு, நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, தட்டை மாற்றிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ரத்னம் வந்து கொஞ்சம் அமைதியாகவே இருக்கார். சாரதா வந்து கேட்காங்க, என்ன சம்மந்தி அமைதியாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளை அவர் ஒருத்தர் தான், அவர் வர்றேன்னு சொன்னார், அவரை வச்சு தட்டு மாத்திரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதுக்கு தான் தயங்குனீங்களா, பரவாயில்ல வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்லிடுறாங்க. ஆமாம் தனம் போய் மாப்பிள்ளைக்கு ஃபோன் போடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபோன் போட்டு கேட்டால் அவர் நான் வந்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. சரி சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதி வந்து டக்குன்னு கண்ணை காட்டி தமிழ் பாப்பாட்ட அம்மா வாங்கிட்டு கூட்டு வா வெளியில் தனியாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதிக்கு ஒன்றுமே புரியல. அதை லதா கவனிச்சிடுறாங்க. லதா பார்த்துட்டு தமிழ் அம்மா வந்து வெளியில் கூப்பிட்டு போவீங்க அதான் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு தமிழ் பாப்பா வந்து பாரதி வந்து வெளியில் கூப்பிட்டு போயிடுறாங்க. ஆதியும் வெளியில் போயிடுறாங்க. வெளியில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிறத பார்த்தோன்னே தமிழ் பாப்பா வந்து எனக்கு ஒரு வேலை இருக்குது, பாட்டி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிடுறாங்க. பாத்தியா பா பார்த்தீங்களா பாரதி, என் பொண்ணு அம்மா அப்பா தனியாக பேசுகிறேன்ட்டு தனியாக போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க உள்ளே எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் இங்கே வந்து தனியாக பேசுகிறது நல்லாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. பாரதி அவங்கள பற்றி ஃபீல் பண்ணாதீங்க, அவங்க சும்மா பேசிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதில் என்ன இருக்குது, எனக்கு வந்து இந்த மொமெண்ட் வந்து ரொம்ப முக்கியமான மொமெண்ட், அதனால் நான் ஒவ்வொரு மொமெண்ட்டை நம்ம வந்து என்ஜாய் பண்ணுவோம். நான் அவங்க உங்களை கல்யாணம் பண்ணிவிட்டு என்னென்னலாம் பண்ணணும்னு யோசிச்சு வச்சுருக்கேன், நீங்கள் என்ன பாரதி இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே பாரதி வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நம்ம வந்து ஒரு குடிசை வீட்டில் தங்கணும், காலையில் எழுந்து சூரியனை பார்க்கணும், கரண்ட் இல்லாத வீட்டில் இருக்கணும், நம்ம அப்படியே நம்ம நான் நீங்கள் தமிழ் பாப்பா எல்லாருமே சேர்ந்து மூணு பேர் தனியாக இருக்கணும், கடற்கரையில் உட்காந்து நைட் ஃபுல்லாக உட்காந்து பேசி ரசிக்கணும், இப்படி நிறைய நிறைய ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பயப்படாதீங்க, இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அந்த இடத்த விட்டு அப்படியே ஆதியை பார்த்துக்கிட்டே மெதுவாக போகிற மாதிரி காட்டுறாங்க. ஆதி இங்கிட்டிருந்து தனியாக சந்தோஷப்படுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடையும் முடிச்சிடுறாங்க.